Hi viewers, welcome back to our channel Techie Srini. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீகுமரன் தங்கமாளிகையோட ஒரு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்கக்கிட்ட ரெண்டு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் இருக்குது. இந்த வீடியோவில் ஒரு ஸ்கீமை பற்றி பார்க்கலாம், இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஸ்கீமை பற்றி பார்க்கலாம். ஸ்கீம் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணதாரா ஷைன். இதுதான் ஸ்கீம் நேமு. ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா ஒன் டைம் பேமெண்ட். இது ஒரே ஒரு தடவை மட்டும் கட்டுற payment scheme. So number of instalment ஒரு இன்ஸ்டால்மெண்ட். இதில் ஓல்டு கோல்டு மட்டுமே டெபாசிட் செய்ய முடியும். இது மாதிரி இந்த ஸ்கீமில் அமௌண்ட் நம்மளால் டெபாசிட் பண்ண முடியாது. ஸோ மினிமம் வெயிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கிராம், அதாவது ரெண்டரை சவரன் இருந்தால் நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன பியூரிட்டி இருந்தாலும் பரவாயில்ல, ஜுவல்ஸை கொண்டு போயிட்டு அன்றைக்கி நைன் ஒன் சிக்ஸுக்கு அவங்க கன்வெர்ட் பண்ணி அவங்க உங்களுக்கு ஒரு பாண்டு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம தான் கட்டணும். ஏதாவது ஜாயினிங் கிஃப்ட், ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏதாவது போனஸ் ஏதாவது வந்து தராங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கோல்டு காயின் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா வாங்கிக்கலாம். ஸ்கீம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்ஸ், அதாவது த்ரீ தேர்ட்டி டேஸ். இது ஒரு வெயிட் பேஸ்டு ஸ்கீம். இது ஃப்ளெக்ஸி ஸ்கீமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ உருக்கி அன்றைக்கி டுவெண்ட்டி டூ கேரட்டாக வெயிட் இது பண்ணிப்பாங்க. பட் நம்ம க்ளோஸ் பண்ண அன்றைக்கி ரேட் குறைஞ்சிச்சுன்னா நம்மளால் அது ரேட்டாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியாது. இது purely weight based scheme. So pre close பண்ணால் நம்மளுக்கு வேஸ்டேஜ் டிஸ்கவுண்ட் எதுவும் கிடைக்காது. ஃபுல் வேஸ்டேஜ் நம்ம தான் பே பண்ணணும். அது மாதிரி இதில் பிளாட்டினம், டைமண்ட், சில்வர் எதுவுமே வாங்க முடியாது. எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த Sree Kumaran one time deposit scheme பற்றி போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் சேனலில் கண்டினியூஸாக டிஜி கோல்டு சேவிங் ஸ்கீம்ஸு, வந்து one time saving schemes, monthly gold saving schemes எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you so much for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.